சமீப காலமாக கல்லீரல் நோய்கள் அதிகரிப்பு, உடனடி கவனம் மற்றும் சிகிச்சைக்கான அவசியம். திருச்சி அப்போலோ கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் விஜய் கணேசன் பேட்டி. திருச்சி அப்போலோ மருத்துவமனையின் இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் விஜய் கணேசன் கூறியதாவது: நமது உடலில் மிகப்பெரிய உறுப்பு கல்லீரல்தான். உடலில் உள்ள நச்சு பொருட்களை அகற்றுவது, செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாப்பது என மிக முக்கியமான பணிகளை செய்யும் உறுப்பாக கல்லீரல் உள்ளது. ஆனால் சமீப காலமாக கல்லீரல் நோய்கள் அதிகரித்து வருவது உடனடி கவனம் மற்றும் சிகிச்சைக்கான அவசியத்தை வலியுறுத்துவதாக உள்ளது. கல்லீரல் நோய் பாதிப்புகளை தீவிர பாதிப்பு, நாள்பட்ட பாதிப்பு என இரண்டு முக்கிய வகைகளாக பிரிக்கலாம். இதில் தீவிர கல்லீரல் பாதிப்புகள் திடீரென ஏற்படக்கூடியவை. அதே வேளையில் நாள்பட்ட பாதிப்புகள் உடல் பருமன், மதுப்பழக்கம், வைரஸ் தொற்றுகளால் ஏற்படக்கூடியவை. இவை ஏற்படுவதற்கு சில மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட பிடிக்கலாம். நாள்பட்ட கல்லீரல் பாதிப்புகள் வெளிப்பட காலம் பிடித்தாலும் பாதிப்பு ஏற்பட்ட பின்பு அவற்றின் தாக்கம் வெளிப்படையாகவும் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதாகவும் அமைகிறது. இந்த பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு சோர்வு, உடல், கண்களில் மஞ்சள் பூத்திருப்பது, சர்ம அரிப்பு, கால்கள் மற்றும் அடிவயிற்றில் வீக்கம், காரணமில்லாமல் எடை குறைதல், எளிதில் காயமடைவது, சிறுநீர் கருப்பாக செல்வது, மலம் வெளியேறிய நிலையில் இருத்தல் உள்ளிட்ட அறிகுறிகள் காணப்படும். இரத்தத்தில் நச்சு பொருட்களை அகற்றுவதில் கல்லீரலுக்கு சிரமம் ஏற்படுவதால் இந்த அறிகுறிகள் தென்படுகின்றன. இத்தகைய அறிகுறிகள் கல்லீரல் ஏற்பட்டுள்ள பாதிப்பையும் செயல்பட முடியாத நிலையையும் வெளிப்படுத்துபவை என்பதால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்று திருச்சி அப்போலோ மருத்துவமனையின் கல்லீரல் நோய் மற்றும் கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் குமரகுருபரன் தெரிவித்தார். அப்போலோ மருத்துவமனை கல்லீரல் மாற்று சிகிச்சை தமிழ்நாடு தலைவர் இளங்குமரன் கூறுகையில், கல்லீரல் நோய் பாதிப்பின் இறுதி நிலையில் உள்ளவர்களுக்கு கல்லீரல் மாற்று சிகிச்சை பரிந்துரைக்கப்படுகிறது. உறுப்பு தானம் செய்வோரை பொறுத்து இரண்டு வகையில் மாற்று சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. உயிரிழந்தவரின் உறுப்பு அல்லது உயிருடன் இருப்பவரிடம் இருந்து பெறப்படுவது என இரண்டு வகைகளில் கல்லீரல் பெறப்படுகிறது. மாற்று சிகிச்சைக்கு எந்த அளவுக்கு உடனடி தேவை உள்ளது, தானம் அளிப்பவர் தயாராக உள்ளாரா மற்றும் நோயாளியின் இதர சூழல்கள் ஆகியவற்றை பொறுத்து எந்த சிகிச்சை முறையை பின்பற்றுவது என தேர்வு செய்யலாம் என்றார். கல்லீரல் கணைய பித்த நாள விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஒன்றரை வருடத்திற்கு முன்பு துவங்கப்பட்டது. தற்போது வரை இரண்டு குழந்தைகள் உள்பட பத்து பேருக்கு கல்லீரல் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டு அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் உள்ளனர் என்று விஜய் கணேசன் தெரிவித்தார். திருச்சி அப்போலோ மருத்துவமனை கூடுதல் துணைத் தலைவர் பிரிவு தலைவர் ஜெயராமன் அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ நிர்வாக அதிகாரி சிவம் நன்றி தெரிவித்தார்.
இருதயம், சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் கல்லீரல் நோய்கள் சார்ந்த ஒரு உலகத்தரமான சிகிச்சைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு நிலையில் அப்போலோ மருத்துவமனை திருச்சி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அது லிவர் கல்லீரல் சார்ந்த நோய்களுக்கு உண்டான மருத்துவம் இருந்தாலும் இல்லை அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதில் என்ன அட்வான்ஸ்டோ அது எல்லாமே அப்போலோ ட்ரிச்சியில் கண்டிப்பாக அது அவைலபிளாக இருக்குது.